பிரியமானவர்களே, நீங்க கூட உங்க வாழ்க்கையில நெருக்கப்படும் போது என்ன பண்ணுங்க, அஹ் உங்க நாலு வீட்டு சோத்துக்குள்ளேயே உட்காந்துட்டு பிரச்சனை யோசிக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் வெளியே வந்து அஹ் இப்படிப்பட்ட ஆண்டவருடைய அழகான இயற்கையை பார்த்து கர்த்தரை என்ன செய்யுங்க, துதிக்க ஆரம்பிங்க. அஹ் அதனாலதான் ஆண்டவர் ஆபிரகாம் எனக்கு பிள்ளையிலே பிள்ளையிலேன்னு சொல்லி கொண்டு ஆபிரகாம் பார்த்து கர்த்தர் சொல்றாரு, எப்பா வீட்டை விட்டு வெளியே வா, வா, அந்த வானத்து நட்சத்திரங்களை பாரு, அதெல்லாம் எண்ணி பார், அதை என்ன கூடுமானால் உன் சந்ததி இவ்வண்ணமா இருக்கும் அப்படின்னாரு. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்றாரு, வாழ்க்கையில நெருக்கப்படும் போது நீங்களும் சங்கீதக்காரனோடு சேர்ந்து சொல்லுங்க, நான் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் உங்களுக்கு விரோதமா இருக்கிற எல்லா சத்துருக்களும் நீங்கி நீங்கள் வாழ்க்கையிலே தாவீதை போல உயர்த்தப்படுகிறது. நீங்களும்.